Badgirl அப்படின்னு ஒரு படம் வரப்போகுதுன்னு கேள்விப்பட்ட உடனே நண்பர்கள், அன்றைய இளைஞர்கள், இன்றைய இளைஞர்கள், நாளைய இளைஞர்கள் எல்லாரும் குதூகூலமாயிட்டாங்க. என்ன எல்லாமே அதில் என்ன வேடிக்கை என்னன்னா, அதாவது வர்ஷா பரத் என்ற ஒரு பெண் இயக்குனர் இயக்குறாங்க. அதில் முழுக்க முழுக்க பெண்கள் தொடர்பானது. இதில் என்ன கேமராமேன் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதாவது ஒரு திரைப்படம் என்பது ஒரு டைரக்டர்ஸ் மீடியாங்கிறதுனால யார் கண்ட்ரோலும் போயிடக்கூடாதுன்னு மொத்த கண்ட்ரோலும் தன்னுடைய தலையில் சுமந்து அழகாக அந்த வர்ஷா பரத் பண்ணியிருக்காங்க. முதல்ல அந்த திரைப்படத்தை இயக்குவதற்கு முழுக்க முழுக்க பெண்களை வைத்து கேரக்டராக இருக்கட்டும் எல்லாம் செய்து இருப்பதற்கு வாழ்த்து சொல்கிறோம். ஒன்று, இதுக்கு வந்து பின்புலத்தில் இருக்க வேண்டியது நம்ம தனிப்பட்ட முறையில் போய் எல்லாம் முட்டி மோதிட்டு கிடக்க முடியாது. ஏன்னா திரையுலகமே வந்து மேல் ஜாவனிசம் என்று ஆண் வர்க்கத்தின் ஒரு ஒட்டுமொத்த குத்தகைக்கு இருக்குது. அதனால் வெற்றிமாறன் என்ற ஒரு வெற்றி பெற்ற இயக்குனர் அவருடைய சொந்த கம்பெனியில் படத்தை தயாரிக்க சொல்லியிருக்காங்க. அதற்கு தயாரிப்பதற்கு ஏற்றுக்கொண்டு ஒத்துக்கொண்ட வெற்றிமாறனுக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். கதையை சொல்லுங்க சார், வழக்கமாக ஊர் உலகம்லாம் சுற்றிட்டு வருவீங்கன்னு சொல்ல வேண்டியதில்லை. அதாவது என்னென்னா, ஒரு பெண் இல்லை, எல்லாருக்குமே ஒரு ஆண் பெண் எல்லாருக்குமே பருவங்கள் 8 8ஆக பிரிக்கிற மாதிரி வந்து ஒரு விடலை பருவம், டீனேஜ்னு சொல்லுவோம். அடுத்த அந்த டீனேஜ் வந்து கல்லூரி காலமும் அந்த +2 9th ஓடியாந்து 13 தானே, 13 19 வரலும் ஓடியாந்தது அந்த காலகட்டங்கள். அடுத்து கல்லூரியில் ஒரு லேட்டவர்ஸு, அதுக்கப்புறம் வந்து வேலைக்கு போகிறது, ஒரு 30 வயசுக்குள்ளே உள்ள பெண்கள், அவர்களுடைய உணர்வுகள், எண்ணங்கள், உணர்வுகள் என்றால் குறிப்பாக பால் உணர்வுகள் எப்படி எல்லாம் வந்து கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத ஒரு பட்டவர்த்தனமாக எடுத்து சொல்லணுன்னு ஒரு பெண் இயக்குனர் என்ன பண்ணியிருக்காங்க. ரெண்டாவதுல என்ன வேடிக்கைன்னா, அதில் பிஆர்ஓன்னு சொல்லக்கூடிய இது மாதிரி ப்ரெஸ் மீட்டு, ப்ரெஸ் மேலே சொல்லக்கூடிய ரேகா கூட பெண்ணாக இருக்க வேண்டும் என்பது முடிவு செய்திருக்கிறார்கள். அதுக்கும் ரொம்ப வாழ்த்துக்கள். ஒன்றும் இல்லை, பெண்களால் இன்றைக்கி வந்து எல்லாம் பண்ணாங்க. மிலிட்ரியிலே போய் காடு மலையெல்லாம் இருக்கக்கூடிய மிலிட்ரியிலே போய் இருக்கிற அளவுக்கு வந்தாச்சு. இவன் மின்சார வாரியத்தில் போய் மரம் ஏறி பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து, ஆனால் பெண்கள் செய்யாத தொழில், பெண்கள் ஈடுபட முடியாத எந்த ஒரு பிஸ்னஸ் இல்லைன்னு வந்துருச்சு. அது ரொம்ப அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஒரு நண்பர் என்ன சொன்னார்னா, ஒரு திருடியவர் வீடு வீடாக திருடி விடுவார். அவரை போட்டு என்னடா இது எப்போ பார்த்தாலும் வந்து அக்ரஹாரத்துலேயும் இதுலேயும் பண்ணுற என்னது அந்த வெஸ்ட் மாம்பலத்துலேயும் ட்ரிப்ளிகேனும் அந்த மயிலாப்பூர்லையும் திருடிட்டு இருக்கேன்னா, சார் அவங்க தான் சார் அடிக்க மாட்டாங்க நிறைய அப்படின்னு அந்த திருட்டு பையன் சொன்னது வந்து எவ்வளோ ஒரு பட்டுவர்த்தனமான மேட்ரு. திருடிடுவார், பிடிச்சி கேட்டால் அடிக்க மாட்டாங்க சார், இறக்கப்பட்டு விட்ருவாங்க, இல்லை போலீஸில் ஒப்படைச்சிருவானோ அப்படின்னு சொன்னார். அதுபோல் இந்த கதையை எடுக்கும்பொழுது மரியாதைக்குரிய பாலச்சந்தர் அவர்கள் என்ன செய்வார்னா, அந்த மயிலாப்பூர் கதையும் ட்ரிப்ளிகேன் கதையும் வெஸ்ட் மாம்பலம் கதையும் எடுப்பாங்க. அதுபோல் மணிரத்னம் அவர்களும் தைரியமாக திட்டுவதற்கு அவர்களை பயன்படுத்துவார்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த கேமரா எல்லாமே அந்த சின்ன சின்ன வார்த்தைகளாக பயன்படுத்தி ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். அது ஒரு பக்கம். இதில் என்னென்னா, அந்த கதையில் அந்த பெண்ணு உணர்வு ரீதியாக, அதான் சொல்கிறோமே, என்னென்ன மாதிரி ஆட்கொள்கிறார்கள், அவர் கூட இருக்கிற உறவினர்கள், நண்பர்கள் எப்படியெல்லாம் அவரை ஊக்கப்படுத்துகிறார்கள், டிஸ்கரேஜ் செய்கிறார்கள், உணர்வுகளுக்கு வடிகாலாக பெற்றோர்கள் இல்லை என்ற போது எங்கே போவாங்க? இன்றைக்கி வந்து எல்லா ஜாதிய ஒடுக்குமுறை, வன்முறை, அது நாடக காதல் என்னமோ சொன்னாங்களே தவிர, உன் வீட்டில் வந்து பையன் ஒரு அந்த பொண்ணுக்கு ஒரு சரியான சொந்தக்காரங்க, சொந்த மாப்பிள்ளை இல்லை, தகுதியான மாப்பிள்ளை இல்லைன்னா தகுதியான மாப்பிள்ளையை அதன் வாழ்க்கைக்கு தேடிக்கொள்வது ஒத்துக்கொள்வதில்லை. இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெற்றோர்கள் ஒரு ஆர்த்தோடாக்ஸ் ஃபேமிலி, நான் சொன்னமே அந்த 3 ஏரியா 4 ஏரியா ஸ்ரீரங்கத்தை அந்த மாதிரி குரூப் பண்ணியிருக்கேன். அந்த ஆர்த்தோடாக்ஸ் ஃபேமிலியில் ஒரு ஒரு காரியத்துக்கும் ஒரு காரண காரியங்களுக்கு எப்போதுமே ஒரு சாஸ்திரம், சோதிடம், அந்த பூஜைகள், புனஸ்காரங்கள். அந்த வீட்டில் அந்த பொண்ணு வந்து அன்றாட சராசரி வாழ்க்கை, ஒன்றும் இல்லை, டிவி பார்க்குறாங்க, ரேடியோ பார்க்குறாங்க, நண்பர்கள், உறவினர்கள், கடைக்கு போகிறாங்க, எல்லா இது பண்ணும்பொழுது இவர்கள் மட்டும் ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்க முடியாது. அப்படி ஒரு பெண் தன்னுடைய உணர்வுகளை பகிர்வதற்கு நல்ல நண்பர்களை தேடுகிறார். அந்த நண்பனும் என்ன செய்கிறான், எப்போதும் பொம்பளை புள்ளிகளுக்கு வந்து ஒரு கான்டாக்ட்ஸு, ஒரு நண்பர்கள், பையன் பண்ணியாரு உடனே ஸ்கூலை மாற்றி விடுவாங்க. இப்படிப்பட்ட ஸ்கூலை மாற்றுறது, அந்த இடத்த வீட்டை மாற்றுறது, இது மாதிரிலாம் நிறைய வீடை மாற்ற முடியல, ஸ்கூலை மாற்றுறது பண்ணால் அவருடைய உணர்வுகள், படிப்பு எந்த அளவுக்கு வந்து மைண்டு டீவியேட் ஆகிடுதுங்கிறத ஒரு அழகாக சொல்லியிருக்காங்க. அது இந்த உணர்வு ரீதி எப்படியெல்லாம் ஒதுங்குகிறார்கள், ஒதுங்குகிறாருன்னா ஒரு ஆண் பெண் எப்படி ஒதுங்குகிறார்கள், எந்தெந்த இதில் ஹைலைட் என்னென்னா, ஆண்கள் கல்லூரியோட ஆண்கள் ஹாஸ்டல், அங்கே இந்த பெண் செல்கிறார். உடனே நண்பர்களாக குதூகூலமாகி அந்த நண்பனையும் அந்த பெண்ணையும் அந்த அறைக்குள் வைத்து ஒரு ஹாஸ்டல், ஜென்ஸ் ஹாஸ்டலில் வச்சு வெளியில் வந்து காப்பாற்றிட்டான். இது உணர்வு அற்புதம் என்று சொல்லவில்லை, இது ஒழுக்கக்கேடு. இது எப்போ பார்த்தாலும் இந்த என்னாச்சுன்னா, வெற்றிமாறன் வந்து படம் நான் இனிமேல் இந்த கம்பெனி எடுக்க மாட்டேன்னு விட்டுட்டார். என்னென்னா, நல்ல முயற்சிகளுக்கு சரியாக வரவேற்பு கிடைப்பதில்லை என்பது காசு போடுறாரு.
அதுதான் அந்த படத்துடைய தாக்கம். ஆனால் ஒரு நேச்சுரல் லைட்டு வேணுங்கிறதுக்காகவே இந்த அக்ரஹாரத்து வீடு, அந்த அடுப்பாங்கிற என்ன இருக்கணுமோ அந்த லைட்டு தான் கொடுக்க முடியும். அங்கே ஒரு பெரிய ஹேலஜன் லைட்லாம் போட்டு பண்ண முடியாது. அது அந்த அந்த கேரக்டருக்கும் அந்த சுச்சுவேஷனுக்கும் மாறிடும், அது ஒத்துக்கொள்ளாது. அப்படி செய்திருக்கிறார்கள். இதில் என்னாச்சுன்னா, அந்த வயதானவர்கள், இந்த தாத்தா பாட்டி இருக்கிறப்ப இன்னும் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். சாப்பாடு ஊட்டுறது, கல்லூரி பிள்ளை, வேலைக்கு போகிற பிள்ளையெல்லாம். அது மாதிரி வேலைக்கு போய் ஒரு தனியாக வாழக்கூடிய பெண் இருக்கிறாங்கல்ல, அது முதல் ஒன்றும் பெற்றோருடைய இன்டர்ஃபியர் அது சொல்கிறாங்க. ஒரு நல்ல எப்பா நல்ல படிச்சுட்டு ஒரு ஃபாரின் மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்க, அங்கே போய் அரைக்கால் சட்டை போட்டு நின்று கால் கால் சட்டை போடு, ஜட்டியோடு நின்று எப்படி வேணாலும் என்ஜாய் பண்ணிக்க, படிக்கிற காலங்களில் நீ இதை செய்து கொள் என்று. இது வந்து வேப்பங்காயாக கசக்கும், கொலைபாதமாக நினைப்பார்கள் இளைஞர்கள், ஆணு பெண் இல்லை. இந்த பெண்ணை எடுத்துக்கொண்டிருப்பதால் இது ஒரு நல்ல படைப்பு. இதுக்கு வந்து வெற்றிமாறன் வந்து இதில் வெற்றி பெற்று விட்டால் இந்த திரைப்படம் நம்ம தான் கொடுக்கணும். இந்த கம்பெனியை மூடுறேன்னு சொல்லவர் 10 படத்தை 10 பெண்களை வச்சு பண்ணுவார், விட்டுடலாம். அதாவது இது இனிமேல் ஓடிடியில் வரும், அது டிவியில் வரும். எல்லாத்தையும் விட தியேட்டரில் போய் பாருங்கள். வெற்றிமாறனுக்கு ஒரு வாய்ப்பு, எல்லாருக்கும் ஒரு தேட்டர் ஃபீலிங் கிடைக்கும். செய்யலாம்ல, வாங்க, பாய்.